பசுமை போர்த்திய மலைகள், அடர்ந்த வனத்திற்குள் வளைந்து நெளிந்து செல்லும் மலைப்பாதை, அதன் இடையிடையே குறுக்கிடும் நீரோடைகள், அமைதியான வனத்திற்குள் ஆர்ப்பரித்து கொட்டும் அருவிகள், தலையை உரசி செல்லும் மேகங்கள், மூலிகை நறுமணம் வீசும் இதமான காற்று என இயற்கையின் அனைத்து படைப்புகளையும் ஒரு சேர கண்டு ரசிக்கக்கூடிய இடமாக திகழ்கிறது அச்சன்கோவில். தென்காசி மாவட்டம் மேற்கரைக்கு அடுத்து கேரளா மாநில எல்லை தொடங்குகிறது. கேரள எல்லையில் நம்மை முதலில் வரவேற்கும் இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு அழகான மலை கிராமம் தான் அச்சன்கோவில். மேற்கரை டு அச்சன்கோவில் மலைப்பாதையில் மொத்தம் 11 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. இந்த பாதை முழுவதும் அமைதியும் அடர்த்தியும் கொண்ட அழகான பசுமை காடுகளால் சூழப்பட்டுள்ளன. அச்சன்கோவில் வன சோதனை சாவடியை தாண்டினால் சாலைகளில் சூழ்ந்திருக்கும் மேகக்கூட்டத்தை பார்ப்பதற்கே ரம்மியமானதாக இருக்கும். அச்சன்கோவில் வனப்பகுதியில் மணலாறு அருவி மற்றும் கும்பாவுருட்டி அருவி என 2 அருவிகள் உள்ளன. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகி ஆர்ப்பரித்து கொட்டும் இந்த அருவிகளில் குளித்து மகிழ்வது சுகமான அனுபவமாக இருக்கும். வனத்திற்கு மத்தியில் ஓடி வரும் ஆற்று நீர் உங்கள் கண்களையும் காதுகளையும் வருடியவாறு பாய்ந்து செல்லும். இந்த ஆறு ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள கங்கைக்கு நிகரான புனித நதியாக கருதப்படும் பம்பா ஆற்றுடன் இணைகிறது. அச்சன்கோவில் ஊருக்குள் அமைந்திருக்கும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்மசாஸ்தா கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வழிபட்டு செல்கின்றனர். மற்ற சுற்றுலா தலங்களைப் போல இங்கு கூட்டம் அதிகம் இருக்காது. எனவே இயற்கை அன்னையின் கொடையை நாம் நின்று நிதானமாக ரசித்தபடி செல்லலாம். இயற்கை விரும்பிகளின் சொர்க்கபுரியாக திகழும் அச்சன்கோவில் உங்கள் கண்களுக்கும் மனதிற்கும் உற்சாக விருந்தளிக்க காத்திருக்கிறது. தென்காசி லைஃப்காக ஜஸ்டின் துரை.